கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் வடக்கு சட்டமன்ற தொகுதி கணபதி பகுதி திமுக ரத்தினபுரி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாமை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். கணபதி பகுதி கழக செயலாளர் கோவை லோகு தலைமையில் பி ஆறுமுகம் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மு பாபு கணேஷ், மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மாமன்ற உறுப்பினர்கள் வைரமுருகன், சரண்யா செந்தில், வட்டச் செயலாளர்கள் சே ராமச்சந்திரன், செங்குட்டுவன், செல்வமணி, சுப்புராஜ், நாற்பத்தி ஆறாவது வட்டக்கழக நிர்வாகிகள் கே விஸ்வநாதன், ஆர் கிருஷ்ணன், சரவணன், செல்வம், ஜெகதீஷ், மோகன்ராஜ், பழனிசாமி, பாசகுமார், சுப்புலட்சுமி, பன்னீர்செல்வம், இயேசுராஜ், கணபதி பகுதி நிர்வாகிகள் செந்தில்குமார், நாகஜோதி, பிரபாகரன், சுந்தர்ராஜன், கணபதி பகுதி இளைஞர் அணி டி ஆலன் சாம், மனோஜ், ஜெகதீஷ், செல்வேந்திரன், கணபதி பகுதி I T wing Lala Manikandan, Ganapathi P Dinesh, Vanitha, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் துரை பிரவீன்குமார், லாரா பிரேம்தேவ், பீளமேடு மணிகண்டன், அணிகளின் அமைப்பாளர்கள் P R Anbuchezhiyan, R Raja, Ramasamy, Pandi, Dharma, R Justin, Umakanthan, வட்டக்கழக செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.